வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஆந்திர பிரதேசத்தில் என்டிஏ எம்எல்ஏ கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு மனதாக முதலமைச்சராக வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்போ துணை முதலமைச்சர் பதவி பவன் கல்யாண் அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளை பார்க்குறோங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, modi 3.0 ஸ்டார்ட் ஆயிருச்சு. முதல் அமைச்சரவை கூட்டம் வந்து கூடியிருக்கு. இந்த முதல் அமைச்சரவை கூட்டத்தில் என்ன ஒப்புதல் பெறப்பட்டிருக்கு தெரியுமா? ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்திங்க. கடந்த 5 வருடத்தில் 4,21,00,000 வீடுகள் வந்து கட்டித்தரப்பட்டிருக்கு. வீடுகள் கட்டுவதற்கு நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தில். இப்போ அடுத்த 5 வருஷத்துக்கு 3 கோடி வீடுகள் கட்டுவதற்கான ஒரு முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. 3 கோடி வீடுகள் கட்டுவதற்கான அந்த நிதி உதவி வழங்குவதற்கு இப்போ முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. மினிஸ்ட்ரி கூட்டத்தில், அமைச்சரவை கூட்டத்தில் இந்த ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தேர்தலுக்கு முன்பாக, தேர்தல் முடிவுக்கு முன்பாக அண்ணாமலை ஒரு விஷயம் சொன்னார். ரிசல்ட் வரட்டும், நார்த்து சவுத்து அப்படிங்கிற அந்த பேச்சே இருக்காது. bjp நார்த்தில் மட்டும்தான் இருக்கக்கூடிய கட்சி, சவுத்தில் இருக்கக்கூடிய கட்சி கிடையாது அப்படின்னு இந்தி கூட்டணி சொல்றாங்களே, அந்த பிம்பம் சுக்குநூறாக உடையும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அது நடந்திருக்கா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி பார்க்கும்போது சொன்ன மாதிரியே நடந்திருக்கு அப்படிங்கிறத ரிசல்ட்ல வருது. உதாரணத்துக்கு நீங்கள் தெலுங்கானாவை பார்த்தீங்கன்னா, தெலுங்கானால 35 விழுக்காடு வாக்குகளை bjp வாங்கியிருக்காங்க. 35 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க, 35.08%. அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் 51.6 விழுக்காடு வாக்குகளை bjp வாங்கியிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்தில் என்டிஏ பொறுத்த வரைக்கும் 53.3 விழுக்காடு வாக்குகளை ஆந்திராவில் என்டிஏ வாங்கியிருக்காங்க. புதுச்சேரியில் 35.8 விழுக்காடு வாக்குகளை bjp வாங்கியிருக்காங்க. கேரளாவில் 19.1 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் கேரளாவில் ஒரு எம்பி சுரேஷ் கோபி அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா என்டிஏ 18.2 விழுக்காடு வாக்குகளை என்டிஏ வாங்குறாங்க தமிழ்நாட்டில். போன வாட்டி பார்த்தீங்கன்னா bjp 3 விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்க. இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைமு டபுள் டிஜிட்டை வந்து டச் பண்ணியிருக்காங்க. 11.2 விழுக்காடு வாக்குகளை bjp வாங்கியிருக்கு. அதனால சவுத்தில் இன்னொரு விஷயம், 2019 தென்னிந்தியாவில் bjp வாங்கின அந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணிக்கையை விட 1 கூடுதலாக இந்த வாட்டி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, அப்போ சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் bjp வளர்ச்சி டைரக்ஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த டேட்டாஸை வச்சு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கங்கனா ரணாவத் இருக்காங்க பார்த்தீங்களா, கங்கனா ரணாவத் அவர்களுடைய கன்னத்தில் ஒரு CISF ஒரு பெண் அதிகாரி காவலாளி வந்து அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து நான் அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தேன்.
அரைஞ்சதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு, பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லியிருந்தேன். எதுக்காக அரைஞ்சாங்க? அவங்க பேர் வந்து குல்விந்தர் கவுரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேளாண் சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த போராட்டத்துக்கு பிறகு ஒரு வாட்டி பேரணி நடத்துவதற்கு அனுமதி வாங்கி பேரணி நடக்கும்போது குடியரசு தினம் அன்னைக்கு பெரிய ஒரு வன்முறை வந்து வெடிச்சிச்சு. செங்கோட்டையில் பெரிய வன்முறையெல்லாம் வெடிச்சிச்சு பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் கங்கனா ரணாவத் என்ன ஸ்டேட்மெண்ட் முன் வச்சிருக்காங்கன்னா, இவங்க விவசாயிகளா இல்லை டெரரிஸ்டா, தேசிய கொடி பறக்க வேண்டிய இடத்துல பிரிவினைவாத கொடி, காலிஸ்தான் கொடியெல்லாம் வந்து பறக்குது, இவங்கெல்லாம் வந்து டெரரிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. கங்கனா ரணாவத் பேசியிருந்தாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தான் அந்த குல்விந்தர் கவுர் வந்து அரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேளாண் போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா விவசாயிகள், அந்த விவசாயிகளுடைய கூட்டத்தில் என்னுடைய அம்மாவும் வந்து இருந்தாங்க. என் அம்மாவும் விவசாயி. என்னுடைய அம்மாவை வந்து டெரரிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. போராடின எல்லாத்தையும் டெரரிஸ்ட் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு குல்விந்தர் கவுர் வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, எப்போதுமே எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து இருக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்குது, நான் வந்து ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தவங்க வந்து அடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உடன்பாடு இல்லை அப்படின்னா வழக்கு வந்து தொடரலாம், கோர்ட்டில் போய் கேஸ் வந்து போடலாம், டிஃபமேஷன் கேஸ் எல்லாம் வந்து போடலாம். அதை விட்டுட்டு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு காவலாளி அறையிறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதம் கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு கட்சியை சேர்ந்தவன், இன்னைக்கு நான் இதை சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து இப்போ போறேன்னா நான் எவ்வளோ போராட்டம் நடத்தியிருப்பேன். அந்த போராட்டத்தை பிடிக்காத சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அதிகாரியாக இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க வந்து டக்குன்னு அடிச்சாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ எப்போதுமே அடிக்கிறது, இந்த வன்முறை, இதெல்லாம் எப்போதுமே ஆதரிக்க முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இது வந்து சில பேருக்கு தெரியலை. உதாரணத்துக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேற்று இந்த அடித்தவங்களை வந்து வீரமங்கை அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. இப்போ ஒரு படி மேலே போய் dravidar kalagam இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போராடிய வேளாண் சட்டத்துக்கு எதிராக போராடிய விவசாயிகள் எல்லாத்தையும் தீவிரவாதி அப்படின்னு சொன்னதுனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க குல்விந்தர் கவுரு. அதுக்கு பாராட்டி நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு தங்க மோதிரம் வந்து கொடுக்குறோம், பெரியாருடைய படம் பொறித்த தங்க மோதிரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு dravidar kalagam வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு தப்பை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. போலீஸ், ஆர்மி, சிஐஎஸ்எஃப் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சர்வீஸில் வந்து இருக்காங்க. இவங்களுக்கு தனியாக சுய விருப்பு வெறுப்பு இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ஓகே, அவங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னா அவங்க வந்து கோர்ட்டுக்கு வந்து போயிருக்கணும். ஆனால் ஒரு சிஐஎஸ்எஃப் உடைய உடையில் இருந்துட்டு பர்சனலாக வந்து ஒருத்தவங்களை அடித்ததை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.